கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று வெள்ளிக்கிழமை, அதனால் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிக அதிகம் ஸலாவத் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம குரூப்பில் இருக்க சகோதரர் ஒருத்தர் வந்து இந்த வார வெள்ளிக்கிழமைக்கு சாப்பாடு கொண்டான செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹோட மாபெரும் கிருபையாலையும் கருணையாலையும் இன்றைக்கி 85 பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த சகோதரருக்கும் அவரோட குடும்பத்தாருக்கும் நம் அனைவரும் அதிக அதிகம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சகோதரனின் நல் அமல்களை அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக. சகோதரனின் ஹலாலான துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் நம் அனைவரின் நல் அமல்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இது போன்ற நற்காரியங்கள் செய்ய உங்களுக்கும் விருப்பமாக? ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பணம் அனுப்புகிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஜஸக்கல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்கள் அனைவரின் ஹலாலான துவாக்களை கபூல் செய்வானாக. இதற்கான கூலியை அல்லாஹ் நம் அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த நற்காரியம் தொடர்ந்து நடைபெற உங்களோட சப்போர்ட்டும் துவாக்களும் ரொம்ப முக்கியம். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.